வணக்கம் உறவுகளை. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால், இதில் மார்னிங் சைடன் நெல்சனுக்கும் மார்னிங் சைடன் மெக்னிக்கலுக்கும் இடையிலே ஒரு தோட்டம் வளமையாக கடந்த 2 வருஷம் பார்த்துருப்பீங்க. இந்த டிரான்ஸ்ஃபார்மர் எலக்ட்ரிக்கல் அந்த இது ஒன்று இருக்குது. அதுக்கு முன்னுக்கு ஒப்போசிட்டாக பெரிய ஒரு இடம். அதுக்குள்ளே கன பேர் அந்த துண்டு துண்டாக தோட்டம் செய்கிறோம். முதலாவதாக இருக்கிறது நான் வளமையாக அவர் ஒவ்வொரு வருஷமும் செய்து அந்த காணொலி எடுத்து போடுறேன். நான் இந்த வருஷமும் வெங்காயப்பூ, கீரை அதுகளெல்லாம் விற்கணும். இன்னும் கன சாமான் இருக்குது. அது சம்மந்தமான ஒரு வீடியோ வருது, பாருங்கள். வேண்டாக்கள் விருப்பமானாக்கள் வந்து வேண்டுங்கோ. அதில் ஃப்ரெஷ்ஷான சாமான் இப்போ ஊங்க நிற்குது. எங்களோட ஊரில் சாப்பிட்ட மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உடனே வேண்டிக் கொண்டே உடனே சமைக்கக்கூடியதாக இருக்கும். வாருங்கள், காணொலிக்குள் செல்வோம். வணக்கம். இன்றைக்கும் எங்களோட வளமை போல் இந்த வருஷம் வருஷம் தோட்டம் செய்கிறது. எப்படி இருக்கிறீங்க? எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறோம், நல்லா சுகமாக இருக்கிறோம்.
ஓ, எப்போ இந்த முறை அந்த மாதிரி வெங்காயப்பூ எல்லாம் இருக்குது. சொல்லுங்கள், வெங்காயப்பூ.
ஆர்கானிக் வெங்காயம் இது அறுவடை செய்துட்டோம் இப்போ கொஞ்சம்.
ஆ ஓ ஓ, இங்கே எக்கச்சக்கமான வெங்காய பூ இருக்குது.
இனி தொடர்ந்து தருவோம்.
தேவையானாக்கள் வந்தீங்கன்னு சொன்னால் வேண்டி கொண்டு போகலாம். ஃப்ரெஷ் ஆர்கானிக் என்ன இது. இப்போ நீங்கள் கடைகளில் பண்ணுறதை விட இது சூப்பர், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். மற்ற கலப்பணம் இல்லாது.
மற்ற பூஞ்சி பூசணி அதெல்லாம் வருது.
ஆ
இன்னும் ஒரு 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 மாதம் செல்லும்.
ஓ, இப்போ என்ன இருக்குது உங்களுக்கு?
இது இது புடல் கீரையை காட்டுங்க.
கீரை இருக்குது.
அது கீரை
ஓ, இங்கே பாருங்க, கீரை எப்படி சூப்பராக இருக்குது.
கீரை
ஓ, எல்லாம் ஒவ்வொரு சைஸ் வழியே சைஸாக இருக்குது இந்த கீரைகள் எல்லாம்.
கீரை கீரை கொடுத்து கொண்டிருக்கிறேன்.
ஆ ஓ, இது உங்களுக்கு பக்கத்தில் இருக்கு
இது இது வந்து முள்ளங்கி.
முள்ளங்கியா? ஓ
முள்ளங்கி இது பிடுங்கலாம் கொஞ்ச நாளையால்.
ம் ம்.
மற்றது அங்கால எல்லாம்
ஓ, மேடம் உங்களை லீக்ஸும் இருக்கு என்ன?
லீட்ஸும் இருக்குது.
ஓ, இப்போ வேண்டுறேன்டா ஆக்கள் வந்தால் என்னென்ன பண்ணலாம்?
லீட்ஸ் இருக்குது.
கீரை, வெங்காயப்பூ, லீக்ஸ், வேறு என்ன இருக்குது?
லீட்ஸ் இல்லை, அது உள்ளி.
உள்ளியா? ஆ, உள்ளி உள்ளி, சாரி, உள்ளி இருக்கு.
அது அது உள்ளி.
அப்போ உள்ளியும்
உள்ளியும் வேண்டலாம் ஜூலையில்.
ஜூலையில். ஓகே ஓகே.
உள்ளி நிறைய இருக்குது.
ஓ,
மற்றது இப்போ கீரையும் இந்த வெங்காயப்பூ.
வெங்காயப்பூ ம்
ம் ம் இப்போ இதுதான் கொடுக்கக்கூடியதாக இருக்குது.
இருக்குது. பாருங்க, எப்படி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எப்போனாலும் வந்தால் நீங்கள் இப்படியே எப்போ பண்ணிப்பீங்க?
காலமை பின்னரும் வரலாம். ம்.
ஓ, இது எங்கே நான் வளமையாக சொல்கிறேன், ஆக்கள் திருப்பி திருப்பி கேட்குறீங்க. இது எங்கேன்னு சொன்னால் நில்சன் அண்ட் மார்னிங் சைடுக்கும் மார்னிங் சைடு அண்ட் மெக்னிக்கலுக்கும் இடையில இருக்குது. இந்த கரண்ட் ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது, அதுக்கு ஒப்போசிட்டாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு தோட்டம். அதில் அவர் முதலாவது தோட்டம். அவரும் சாவகச்சேரி தான் ஒரு நல்ல ஒரு ஃபார்மர்.
நெடுக ஒவ்வொரு வருஷமும் செய்கிறேன். இப்போ மூன்றாவது வருஷம் நான் வீடியோ எடுத்து போடுறேன். இல்லை, நான் வீடியோ எடுத்து போடுறேன் மூன்றாவது.
நாலா?
நாலு, ஓ, நான் அவர் 4 வருஷம் செய்கிறீங்களா?
ஓ ஓ, 4 வருஷம்.
5 வருஷமா? அதான் 5 வருஷம்.
இது அஞ்சாவது வருஷம். ஓ ஓ.
அவ ஒரு வருஷம் ஞாபகம் அந்த கீரை மாத்திரமே இங்கே பாருங்க, இப்போ ஒவ்வொரு சைஸில் இருக்குது, எடுத்து போடு.
இது ஒன்று ஒன்று கொடுத்து கொண்டு வர அது வளர்ந்துடும்.
ஓ, ஒரு செக்ஷன் அப்படியே விற்று கொண்டு வரீங்களா, அடுத்தது வளைக்கட்டும்.
ம். இல்லை, இது கொஞ்சம் இவ்வளோ பிடுங்கி கொடுத்துட்டேன் இப்போ. ம் ம்.
யா, இங்கே இப்போவும் ஆக்கள் வந்து வேண்டினா நெடுகா வெறியினம். இப்போ அதுலேயும் வந்து இங்கே பாருங்க, கார்களில் நின்று ஆக்கள் வேண்டி கொண்டிருக்கணும், வந்து வேண்டினோம்.
ஓ ஓ.
ஸோ சொல்லுங்கள், அப்போ இந்த வருஷம் எப்படி போகுது உங்களோட தோட்டம்?
இந்த முறை கொஞ்சம் பிந்திட்டு தான்.
ஓ,
ஆனால் இப்போ ஓகே. இப்போ தான் கொஞ்சம் இதாக இருக்குது. மற்றபடி கொஞ்சம் போன வருஷத்தை விட பிந்திட்டுது.
ஆ, ரைட். ஆமாம், சரி, நான் அப்படி சுற்றி உங்களுக்கு ஒருக்கா காட்ட போகிறேன்னா.
ம் ம் ம்.
ஓகே.
காட்டுங்க காட்டுங்க, மிச்சத்தை காட்டுங்க. ஆள தெரியாதே. வா வா.
பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் இப்போ தொட்டம் தொட்டமாக இருக்குது. எல்லா மரக்கறிகளும் வச்சிருக்கணும். என்னென்னு சொன்னால் இந்த முறை அந்த குளிரால் கொஞ்சம் பிந்தி போச்சு.
அவன் வெங்காய பூவை கொண்டு வரேன்.
எல்லாரும் சொல்கிற ஒரே விடயம் பிந்தி போச்சு. இது பார்க்க நல்ல வடிவாக இருக்குது.
அண்ணாடா.
இந்த உள்ளி பூவாம், இதுவும் பறக்கிறவையாம், நல்லா இருக்குமா பாருங்க. இதிலெல்லாம் நிற்கிது வளைஞ்சு வளைஞ்சு இந்த பூ. அதை விட இங்கே வல்லார இருக்குது. இந்த இதுகளுக்கு எல்லாம் வச்சிருக்கிறோம் சின்ன சின்ன இந்த இங்காலையும் கன மரங்கள் இந்த நீளத்துக்கு அப்படியே வச்சிருக்கிறோம். அதை விட இங்கே இது பொன்னாங்காணி, பொன்னாங்காணி.
இங்கே பாருங்கள், இது எல்லாம் இந்த உள்ளி நீளத்துக்கு உள்ளி, எக்கச்சக்கமான உள்ளி மரணிக்கு. இதெல்லாம் அடுத்த மாதம் பிடுங்கக்கூடியதாக இருக்கும். இது வெங்காயத்தாள், இந்த வெங்காயம் இப்படி ஒவ்வொரு செக்ஷன் செக்ஷனாக போட்டிருக்கு. இதில் மிளகாய் தோட்டம் இருக்குது. இந்த இதில் தக்காளி இருக்குது. இதுலேயும் ஏதோ ஒன்று சின்ன கீரையாக ஏதோ வருகுது. இது பூசணி. அப்படியே அங்கே அந்த தொங்கல் முழுக்க பார்த்திங்கன்னா உள்ளி உள்ளி. பாருங்க. இப்படி இந்த நீளத்துக்கு எல்லாரும் வச்சிருக்கணும். ஒவ்வொரு துண்டு துண்டாக எல்லோரும் செய்து இப்போ சம்மர்களுக்கு விற்கிறது நல்லா இருக்குது. இவர் அண்ணன் நாங்கள் ஒவ்வொரு வருஷம் இப்போ 4 வருஷமாக 5 வருஷமாக செய்கிறார். நாங்கள் 3-4 வருஷமாக இவர் வீடியோ எடுத்து எடுத்து போடுறோம். நாங்கள் இந்த கனவேர் வந்து வேண்டவை மறந்து அவன் வந்து வேண்டுங்க. இப்போ கீரை வெங்காய பூக்கள் எல்லாம் ரெடி. வார மாதம் உள்ளி முள்ளங்கிகள் எல்லாம் வரும். இதில் வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வேண்டி கொண்டு போகலாம். இங்கே பாருங்க, இந்த புல்லுகள் எல்லாம் பிடுங்கி பதப்படுத்தி கொண்டிருக்கிறேன். நீங்கள் இந்த தோட்டம் செய்யணுமென்ற ஆர்வம் என்ன வந்தது என்ன சொல்லுங்கள்.
அங்கேயும் கமங்கள் செய்தபடியால் அந்த இதில் இங்கேயும் அந்த அந்த ஆர்வம் இடம் கிடைச்சபடியால் அதை செய்வோம்ன்ற ஒரு இது.
கனடா. ம் ம்.
ம்
இது இப்போ புதாக்களுக்கு கொடுக்கணுமோ இப்படி துண்டு துண்டா, அல்லது யாரு ஆக்கள் விட்டுட்டு போயிடமோ?
விடுற துண்டுகளை கொடுக்கணும். ம் விடுவினம் ஒன்று ரெண்டு இந்த முறையும் கொடுப்பட்டது.
ஓ அப்படி ஆ ரைட் ரைட் ரைட்.
ம்
இப்போ இது அந்த எருக்களெல்லாம் அவைய கொண்டு வந்து பறிச்சு விடு.
அதை கொண்டு வந்து தருவினம்.
ம் ம்.
இது எல்லாம் தண்ணி எல்லாம் தருவினம்.
ஆ தெரிவினம்.
ம் ம் ம்
ஆ இப்போ இது உங்களுக்கு செய்ய அது ஆர்வமாக இருக்கும்.
ம் ஆர்வமாக இருக்கும், நல்லா இதாக இருக்கும், பொழுது போகும்.
ஒரு வருஷம் மேலே உங்களோட பொழுதுபோக்கும். ம் மறது உடம்புக்கு நல்ல.
ம் ம் உடம்புக்கு நல்லா.
இப்போ இது இன்னொரு நான் அந்த கேள்வி, இதுக்குள்ள என்னென்ன இப்போ உங்கள்கிட்ட இருக்குது, எல்லாம் இருக்குன்னு சொன்னீங்க, என்னென்ன சோஃபா இருக்குன்னு சொல்லுங்கள்.
ம் ம் எல்லாம் உள்ளியிலேருந்து லீக்ஸ் இருக்குது, முள்ளங்கி, பீட்ரூட், கறிமிளகாய், மிளகாய், கத்தரி, வெண்டி, தக்காளி, கைத்தை, பூசணி.
ம். ஆ ஆ ம் ம் ஆ ஆ ம் ஆ ஆ ஆ பூசணி அங்கால வெள்ளார பொன்னாங்காணி ஆ சொல் எல்லாம் கிடக்குது.
ம் வெள்ளாரை பொன்னாங்கண்ணி. ம் அப்படி கணக்காக சொல்லிடாத அப்படி. ம் எல்லாத்தையும் விட்டுடுவோம்.
ஆமாம்.
ம் ம் ம்
சரி, அப்போ நீங்கள் என்ன வேணும்னு சொன்னாலும் இங்க வந்து வேண்டலாம்.
ம்
இப்போதைக்கு வெங்காயப்பூவும் கீரையும் ஆல்ரெடி ஸ்டார்ட்
இப்போ தான் இண்டையில இருந்து கொடுத்துட்டுருக்குறேன்.
கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
பாப்பேன்.
ஓகே, சரி, நன்றி அண்ணா, நன்றி.
ம் ம் நன்றி.
ஓகே.
கீரை
ஆ இங்கே பாருங்க, கீரை ஃப்ரெஷ் கீரை.
3 ரூபா.
ஆ 3 ரூபா ஒரு கட்டாம். மற்றது இது வெங்காயப்பூ பாருங்க, 6 ரூபா ஒரு கட்டு. பாருங்க எப்படி நல்லா இருக்குது. வந்து வேணுங்கோ, என்னால் இதெல்லாம் ஆர்கானிக், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உடனே வேண்டிக் கொண்டு உடனே சமயங்க, சும்மா டேஸ்ட் அந்த மாதிரி இருக்கும்.
அவ்வளோதான்.
அவ்வளோ.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வாங்கோ.
எல்லாரும் வேறுங்க, வாங்கோ வாங்கன்னு வர வைக்கிறோம்.
இதை விட ஒவ்வொரு புதன்கிழமையும் நீங்கள் ஃபார்மர்ஸ் மார்க்கெட்லேயும் போய் பெற்றுக்கொள்ளலாம். இந்த இதை பாருங்கள், அந்த விலாசம் இருக்கிறது, நீங்கள் அங்கே போய் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். என்று எமது கனடா தமிழ் இளைஞர்களால் நடாத்தப்பட்ட கரப்பந்தாட்ட சுற்றுப் போட்டியின் ஒரு சில காட்சிகளையும் இத்துடன் இணைத்து விடுகின்றேன், பாருங்கள். இதுவரை எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு உற்சாகத்தை தரும் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
எனக்கு கேம் விளையாடணும் சொல்லிட்டேன்.
இங்கே 4 கோட்டில் 20க்கும் மேற்பட்ட குழுக்கள் பங்கு பெற்றிருந்தன. அவர்களுக்கு 3 நேரமும் சாப்பாடுகளும் வழங்கப்பட்டிருந்தன. அதையும் நீங்கள் இங்கே காணக்கூடியதாக இருக்கும்.